சார், ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிற ஜெயந்த் ரமேஷும் டாக்ஸி டிரைவர் வேஷத்தில் வாட்ச் பண்ணுறாங்க. ஜெட் ஏர்வேஸில் மும்பைக்கு போகிறதுக்கு அவன் டிக்கெட் புக் பண்ணியிருக்கான். இப்போ டைம் எயிட் தேர்ட்டி, பத்து மணிக்கு அந்த ஃப்ளைட். செக்கிங் டைம் ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் எந்த டைம்லையும் உள்ளே வரலாம். உங்களையும் என்னையும் தவிர இங்கே இருக்கிற எந்த போலீஸ்காரங்களுக்கும் இந்த ஆப்ரேஷன் பற்றி தெரியாது.
ஓகே விஸ்வா, எந்த காரணத்துக்காகவும் அவன் தப்பிக்க கூடாது. அது மட்டும் இல்லை, அப்பாவி பொதுமக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும் இந்த ஆப்ரேஷன்.
ம்
நீங்கள் ஏர்போர்ட் உள்ள இருங்க, நான் வெளியே இருக்கேன். ம்
சார்.
வீட்டுக்காரனா புரிஞ்சுக்க.
சார், அவன் ஒயிட் கலர் ஸ்கார்பியோல வந்துட்டு இருக்கான் sir.
Okay Vishwa, get ready. ஏய் பிரபு.
டேய் ஹரி வரான்டா.
ஆ
ஹாய் ஹரி.
ஹாய். டேய், நான் வேகமா போய் வண்டி எடுத்துட்டு வரேன்டா.
சீக்கிரம் போ.
கொஞ்சம் நகருங்கம்மா, நகருங்க நகருங்க.
சீக்கிரம் வாடா. ஹரி
டேய், உனக்கு ஒண்ணும் இல்ல? இல்ல, it's okay. கண்ணு முன்னு தெரியாம அவன் ஓடி வரான்.
அவன் ஏதோ ஃப்ராடுன்னு நினைக்கிறேன். போலீஸ்காரங்க துரத்துறாங்க.
சரி சரி, வா வா வா.
சொன்னோட பரதேசிகளா, யாரு கையில மாட்டக்கூடாதுன்னு அவனை பாதுகாத்து வச்சிருந்தனோ அவன் கையிலே பிடிச்சு கொண்டு போய் கொடுத்து வந்திருக்கீங்களா? தடிமாடுங்களா, என் கண்ணு முன்னாடி எவனும் நிக்காதீங்க, போங்கடா. அண்ணாச்சி.
ஆ, அவனுக்கு ஒன்றும் ஆகாது சாஜி. நான் கமிஷனர்கிட்டயே பேசிட்டேன்.
இல்ல அண்ணாச்சி, அந்த இன்ஸ்பெக்டர் சும்மா இருக்க மாட்டான். அவனுக்கு என் மேல இருக்க கோவத்தை என் தம்பி மேல காமிச்சிருப்பான். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு கொன்றுவேன்.
நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. நான் கமிஷனர்கிட்ட இன்னொரு தடவை பேசுகிறேன்.
ஹலோ, இருக்கார் சார், கூப்பிடுறேன். சார், மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கமிஷனர் லைனில்
ஜேக்கப் அலெக்சாண்டர்.
என்னையா நினைச்சிட்டு இருக்க?
புரியல சார்.
ஷாஜியோட தம்பி பிரபுவை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கியே, எதுக்காகயா?
அவன் சாஜியோட தம்பியா இல்லை வேற யாரோட மச்சானான்னு எனக்கு தெரியாது சார். எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அவனை பிடிச்சேன், அவ்வளவுதான்.
என்னையா கம்ப்ளைண்ட்? என்னையா ஓவரா பேசிட்டு இருக்க? இந்த நிமிஷமே பிரபுவை ரிலீஸ் பண்ணி ஆகணும். This is my order, புரிஞ்சுதா?
சாரி சார், அவனை விட முடியாது. அது நீங்க இல்லை, எந்த கொம்பனே சொன்னாலும்.
யூ
கோவப்படாதீங்க சார், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. Padmavathi high school P T master Mohammed ஃபைசலோட மக தனுஜாங்கிற பொண்ணை கற்பழிக்க ட்ரை பண்ணனால நான் பிரபு அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் டேபிள் மேலே இருக்கு. Section three seventy six attempt to rape. ஜாமீன் கிடைக்காதுங்கிற விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. ம், எஃப்ஐஆர் போட்டு முடிச்சாச்சு சார்.
rascal.
ஏய் பிரபு, உன்னை காப்பாற்ற உங்கள் அண்ணனும் இன்னும் இருக்கிற உன் சொந்தக்காரங்களும் ப்ரெஷர் பண்ணுறாங்க. பட் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு நீ சூரிய உதயத்தை பார்க்க முடியாது.
ஆ சரி சார். ஆ புரிஞ்சுது. இனிமேல் நாங்கள் பார்த்துக்குறோம். ம் அட்டம்ப்ட் ரேப்பு த்ரீ செவன்ட்டி சிக்ஸில் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது.
அப்போ
நான் அட்வொகேட் கிட்ட பேசினேன், ஆனால் அவரும் முடியாதுன்ட்டாரு. இதுக்கு ஒரே வழிதான் இருக்குது.
அது என்னன்னு தான் தெளிவா சொல்லுங்க அண்ணாச்சி.
கம்ப்ளைண்ட் கொடுத்தது யார் தெரியுமா? Padmavathi high school P T master Mohammed ஃபைசலோட பொண்ணு தனுஜா. அவ தான் கேஸ் கொடுத்துருக்கா.
What nonsense are you talking? நீங்க சொல்லி தானே கேஸ் ஃபைல் பண்ண. எதுக்கு இப்போ எதுக்கு இப்போ பயந்து பின்வாங்குறீங்க?
மன்னிக்கணும் சார், இதுக்கு மேல வேற எதுவும் கேட்காதீங்க. கேஸை கண்டினியூ பண்ற மனநிலையில நாங்க இல்ல.
அதனால தான் நானும் கேட்குறேன். வை, எதுக்காக கேஸ் வாபஸ் வாங்குறீங்க? யாராவது மிரட்டினாங்களா சொல்லுங்க? யாராவது உங்களை பயமுறுத்தாங்களா? உங்களை மாதிரி படிச்சவங்களே இப்படி இருக்கிறனால தான் டெல்லியில ஓடுற பஸ்ல கற்பழிக்கிற அளவுக்கு நம்ம நாட்டில் வக்ர புத்தி அதிகமாயிடுச்சு. என்ன காரணம்? எதுக்காக காப்பாற்ற நினைக்கிறீங்க சொல்லுங்க?
சார், மேற்கொண்டு எதுவும் கேட்காதீங்க. நான் எதுவும் சொல்ற மாதிரி இல்ல. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. எனக்கு இவ உயிரோட இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏதோ நடக்கக்கூடாததெல்லாம் நடந்து போச்சு. அதுக்காக சம்பந்தப்பட்டவங்க மேல கம்ப்ளைண்ட கொடுத்து கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறி எங்க மானத்தை இழக்க நான் விரும்பல சார்.
அதை நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். தேடி பிடிச்சு அரெஸ்ட் பண்ண பிறகு ஒரு கோலை மாதிரி பின்வாங்குறீங்களே. ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு படிப்பு சொல்லித்தர ஆசிரியர் நீங்க. நீங்களே இப்படி பயந்து போனா அவன மாதிரி குற்றவாளிங்க அதிகமாயிருவாங்க.
சாரி சார், நான் கேஸை வாபஸ் வாங்கி.
Good afternoon mister inspector. I am advocate Ravishankar. Prabhu ஜாமீனில் எடுக்க வந்திருக்கேன்.
எதுக்கு வக்கீல் ஜாமீன்? என் தம்பி பேர்ல என்ன கேஸ் இருக்கு? ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பழி வாங்க முடியாம என் தம்பி மேல போட்டு சோடிச்ச பொய் கேஸ். இந்த பணங்காட்டு நரி சாஜியோடையும் அவன் தம்பியோடையும் ஒரு ரோமத்தை கூட எவனும் தொட முடியாது. அப்படி ஒருத்தன் இன்னும் பிறக்கவே இல்லை. அப்படி பிறந்தாலும் நான் அழிச்சிடுவேன். ஞாபகம் வச்சிருக்கியா? உன்னை நான் இங்கிருந்து ரெண்டு தடவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நீ இங்கே வந்திருக்க. இன்னொரு தடவை நீங்க வந்தேன்னா உன் உயிருக்கு நான் பொறுப்பு. என் தம்பியை உள்ள வச்சு நீ பூட்டு பூட்டிட்ட. அந்த பூட்டை எப்படி உடைச்சேன் பாத்தியா? இது மாதிரி இது மாதிரி எல்லாத்தையும் மொத்தமா அழிச்சிருவேன். நீ என்கிட்ட விளையாடாத. நீ பல பேரை பார்த்தவன் தான். அந்த கூட்டத்தில் என்ன சேர்த்துறாத. மதம் பிடிச்ச காட்டு யானடானா நசுக்க தொடங்கினா எல்லாத்தையும் நசுக்கிடுவேனா, எல்லாத்தையும்.
நில்லுடா. நீ அப்படியே போயிட்டா விஸ்வா, அந்த நாயை வெளியே விடு.
சரிங்க சார்.
என் ஸ்டேஷனுக்குள்ள வந்து உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிட்டா காக்கி சட்டை போட்டு நான் எதுக்கு இங்க இருக்கேன்? இதுக்கா? இப்ப நீங்க வந்து ஒரு ஷோ காட்டினிய, பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் என்னோட மூத்த அதிகாரிகள் சிலரும் உன் பாக்கெட்ல இருக்காங்கன்ற திமிர்ல பேசுற பேச்சு இதோ இந்த மொபைல் போன்ல இருக்கு. உன் வண்டவாளெல்லாம் இது ஒண்ணு போதும் உன்னை மூணு மாசம் உள்ள வைக்கிறதுக்கு. போலீஸ் ஸ்டேஷன்ல அத்துமீறி நுழைஞ்சது செக்ஷன் ஃபோர் ஃபார்ட்டி செவன். என் கடமையை செய்ய விடாம தடுத்தது செக்ஷன் த்ரீ ஃபைவ் த்ரீ. நீ உள்ள இருக்க வேண்டிய ஆளுடா. வேற என்ன சொன்ன? நீ மதம் பிடிச்ச காட்டு யானையா? ஏன்டா பரதேசி பயல, மதம் பிடிச்ச யானைய மயக்க வச்சு போட்டு அடக்குற வெட்டரி டாக்டர் தான் நீ பார்த்திருப்ப. ஆனா மதம் பிடிச்ச காட்டு யானைய நேருக்கு நேர் நெஞ்ச நிமித்தி நின்னு நெத்தியில மோதி அடக்குன வேட்டைக்காரனை நீ பார்த்தது இல்லையே. அதான் ஜேக்கப் அலெக்சாண்டர். இவர் இங்க இருக்க அப்பாவிங்க வேணா உனக்கு பயப்படலாம். இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட பலிக்காது. என்ன ஜெயிக்கணும்னா இன்னும் ஏழு ஜென்மம் நீ எடுக்கணும். நீ சொன்னியே என்ன ரெண்டு தடவை இங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்னு. என்ன இப்ப இங்க வர வச்சது என்ன நம்புற இந்த ஊர் மக்கள். அவங்க என் கூட இருக்கிற வரைக்கும் உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாது. இப்ப நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் செய்யலாம். சில புறம்போக்கு பொறுக்கிங்க மேலையும் லோக்கல் பிக் பாக்கெட் மேலையும் போடுற மகா கீழ்த்தரமான கேஸ்ல உன்னை உள்ள தூக்கி வைக்க எனக்கு இஷ்டம். ஆனா உனக்காக உனக்காகவே ஸ்பெஷலா ஒரு சுருக்கு ரெடி பண்றேன். உன் திமிரையும் உயிரையும் முடிக்க போற ஒரு சுருக்கு. அது இன்னும் சில நாட்கள் இல்ல, மணிக்கணக்கில் மணிக்கணக்கில் முடிக்கிறேன். Your count down starts now. அது வரைக்கும் நான் பிச்சை போட்ட உசுரை எடுத்துக்கிட்டு ஓடா பரதேஸ்.
Hello, inspector speaking. ஆ, நாளைக்கு பன்னெண்டு மணி ஷார்ப். நீ கூப்பிட்டா போதும். லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணாத, மொபைல் நம்பருக்கு கூப்பிடு. Okay. Yes. Viswa.
Sir.
Viswa ஒரு ஹாப்பி நியூஸ்.
Sir.
நம்ம அஞ்சு மாசத்து விசாரணை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. என்னன்னு புரியுதா?
Little John?
Yes, you are right. அவ அப்ரூவரா மாறுதா சொல்லியிருக்கான். நாளைக்கு என்னை மீட் பண்றதா ப்ராமிஸ் பண்ணியிருக்கான். எங்க, எப்போ, எப்படின்னு அவனே சொல்றானா. அது வரைக்கும் அது வரைக்கும் மட்டும்தான் சாஜியால வெளியே நடமாட முடியும். ம் ஆ விஸ்வா, நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே தான் நான் டியூட்டிக்கு வருவேன்.
சார். ம் Okay sir.
லிட்டில் ஜானை மீட் பண்ணிட்டு வரேன். ஓகே?
ஆ சரிப்பா, அப்புறமா நீ என்னை வந்து ஆஃபீஸில் பாரு. ஓகே.
சார், ஏதாவது பிரச்சனைங்களா?
ஆமாம், பிரச்சனை தான். நாம் நினைச்ச மாதிரியே அந்த லிட்டில் ஜான் அப்ரூவராக மாறப்போறானா.
அது பெரும் பிரச்சனை இல்லை சார்.
ஆமாம், நம்ம ஷாஜியை உள்ள தள்ள இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப ஈஸி ஆயிடும்ல. ஆ, நீ ஒரு வேலை பண்ணு.
சொல்லுங்க சார்.
அந்த அண்ணாச்சி கிட்ட சொல்லி நாளைக்கே ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணு. எல்லாரும் இருக்கணும், ஷாஜி, கமிஷனர் எல்லாரும்.
சார், நாளைக்கு செயற்குழு மீட்டிங் இருக்குல்ல சார், அது முக்கியமான மீட்டிங், கேன்சல் பண்ண முடியாது.
ஓ, அதை முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு வை.
ஆ
அப்புறம் கேசவா
சார்.
எலெக்ஷன் கமிஷனோட ப்ரெஸ் மீட் நாளைக்கு தானே?
ஆமாம் சார். என்ன
எனக்கு ஒரு ஐடியா தோணுது கேசவா, அந்த இன்ஸ்பெக்டரை தூக்கிறதுக்கு.
என்ன சார்?
இருக்கட்டும், நாளைக்கு எலெக்ஷன் கமிஷனோட ப்ரெஸ் மீட் முடியட்டும்.
என்னடா நீ இன்னும் சாப்பிடலையா? சாப்பாடு மேல உன் கோவத்தை காட்ட வேணாம், சாப்பிட்டு போ.
வேண்டாம், வயிறு ரொம்பிடுச்சு. ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டர் ஒழிச்சு கட்ட வழி இல்ல, பெரிய தாதான்னு சொல்லிட்டு இருக்க. சிட்டியே ஆட்டி படைக்கிற டானா. சொந்த தம்பிய அந்த லாக்கப்ல போட்டு அடிச்சு அசிங்கப்படுத்துறான். அதை நினைக்கும் போது உயிரே போகுது. இனிமே என்னால எப்படி வெளியே தலை காட்ட முடியும்?
நான் சொல்லியாடா நீ கையை பிடிச்சி இழுத்த? வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சுட்டு பேசுறத பாரு.
ஏய் சாஜி, கொஞ்சம் பொறுமையா இருப்பா. அவன் தான் அறிவில்லாம ஏதோ பேசிட்டு இருக்கான்னா.
அண்ணாச்சி, நீங்க பாத்தீங்கல்ல ஸ்டேஷன்ல நடந்ததெல்லாம் எல்லாம் இவனாலதான். இவன் பண்ற திமிருத்தனத்தால தினமும் எனக்கு எவ்வளவு டென்ஷன் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் இவன் பண்ற பொறுக்கித்தனம். எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை. ஒரு பிரச்சனை முடிஞ்ச உடனே இன்னொன்னு. நீ பண்ண காரியத்தால லிட்டில் ஜான் இன்னைக்கு எனக்கு எதிரியா மாறிட்டான். பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் எனக்கு வலது கையா இருந்தவன்டா இன்னைக்கு என்ன போலீஸ்ல காட்டி கொடுக்க வரான். சொந்த தங்கச்சியை கையை பிடிச்சி இழுத்தா அவன் இடத்துல நான் இருந்தாலும் இதை தாண்டா செய்வேன். அன்னைக்கு உன்னை காப்பாத்துனது அந்த இன்ஸ்பெக்டர் உன்னை அடிச்சு கொன்றக்கூடாதுங்கிறதுக்காக தான். உனக்கு என்னடா ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. அந்த இன்ஸ்பெக்டர் போட்டு தள்ளுறது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு கத்தியோ ஒரு துப்பாக்கியோ போதும், அவன் கதையை ரொம்ப ஈஸியா முடிச்சிடலாம்.
ஆனா அவனை நாம ரெண்டு தடவை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். திரும்பி அவன் இங்கேயே வந்திருக்கான். இந்த நேரத்தில் அவனை யார் என்ன செஞ்சாலும் அந்த பழி நம்ம மேலதான் வந்து விழும். அதனாலதான் அந்த இன்ஸ்பெக்டர் நான் ஒன்றும் பண்ணலை. அதுக்கும் ஒரு நேரம் வரும். ஆனா இப்ப பண்ண வேண்டியது என்ன காட்டி கொடுக்க வர்ற லிட்டில் ஜானோட கதையை முடிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் பாரு அந்த இன்ஸ்பெக்டர் என்ன ஆகுறான்னு. புரியுற மாதிரி சொல்லுங்க அவனுக்கு.
வரதன் சார் வந்துட்டாரு.
ஆ, வணக்கம் ஐயா.
ஆ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்கள்லாம் இங்க இருக்கிற விஷயத்தை கேசவன் என்கிட்ட சொல்லியிருந்தான். என்ன பண்றது, எலெக்ஷன் கமிஷன் மீட்டிங் இல்லையா, ஒருத்தனும் விட மாட்டேங்கிறான். எல்லாரும் சீட்டு வேணுங்கிறாங்க.
ம்
சொந்த செல்வாக்கில் ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கும் தகுதி இல்லை. இப்ப இருக்கிற சூழ்நிலையில என் கட்சி சார்பா ஒரு கழுதியை நான் நிறுத்தினா கூட அது கண்டிப்பா ஜெயிச்சிடும்.
ம்
கேசவா, இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்தியா?
சரிங்க சார்.
சரி, நீ போய் எனக்கு ஒரு டீ கொண்டு வா.
ஆச்சு சார்.
ஆ, என்னையா கமிஷனர், உனக்கு கீழே வேலை பார்க்கறவனை வச்சு நம்ம ஷாஜியை தூக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
அது
சிட்டி போலீஸ் கமிஷனர் தலைக்கு மேல ஒருத்த வளர்ந்துக்கிட்டு வரான். அதை முளையிலேயே கிள்ளி எறியாம உரம் போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கே கமிஷனர்.
சார், உங்களுக்கே நல்லா தெரியும். பழைய ஒரு கொலை கேஸ்ல என் பேச்சை கேட்காம அவன் இஷ்டப்படி நடந்துக்கிட்டதுனால என்னால ஒன்றும் செய்ய முடியல. அந்த விஷயம் உங்களுக்கே தெரியுமே சார்.
ஆமாய்யா, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. அவ்வளவு சீக்கிரம் என்னால் அதை மறக்க முடியாது.
அவனை நீங்க மறக்காம இருந்தா மட்டும் போதும் சார். அவன் என்னைக்கும் நம்மளை மறக்காத மாதிரி ஏதாவது செய்யணும். இல்லைன்னா லிட்டில் ஜானை வச்சு அவன் என்ன பிடிச்சிருவான். நான் மாட்டினா அது எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. உங்களால முடியலன்னா சொல்லுங்க. இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன். எல்லா கதையும் முடிஞ்சிடும். அவன் கதை நம்ம கதை எல்லாம் புரிஞ்சுதா? ஒரு சின்ன போலீஸ் இன்ஸ்பெக்டர் முன்னாடி இந்த பணம் காட்டு நரி சாஜி சரண்டர் ஆகிறதா இருந்தா காட்ட வேண்டி வரும். நான் யாருன்னு காட்ட வேண்டி வரும்.
ஆ, நீ உட்கார ஷாஜி, அப்படியெல்லாம் நான் ஒன்றும் நடக்க விட மாட்டேன். இது வரைக்கும் எல்லா விஷயத்தையும் நம்ம ஒன்னா சேர்ந்து தானே செஞ்சிருக்கோம். இதையும் அதே மாதிரி முடிச்சிடுவோம். அது எப்படியா கமிஷனர், அவனுக்கு மட்டும் சிட்டி போலீஸ்ல இவ்வளவு செல்வாக்கு?
அவன் செல்வாக்குக்கு அவன் மட்டும் காரணம் இல்ல, ஜனங்களும் தான். மத்த போலீஸ்காரங்களுக்கு இல்லாத மரியாதை அவனுக்கு இருக்கு. அதுக்கு உங்க கட்சிக்காரங்களும் ஒரு காரணம்.
ஹ, என் கட்சிக்காரன் அந்த செத்துப்போன ஜெயபத்மநாபனோட ஆளுங்கய்யா அவங்க. அவனுக்காக என்ன பழி வாங்க நினைக்கிறாங்க. அதுக்காக தான் அவங்க இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க. ஆனா அவங்கள விட பல மடங்கு போராட்டங்களை சந்திச்சவன் தான் இந்த எம்பி வரதராஜன்.
ம்.
ஏயா கமிஷனர், அவனை இங்கிருந்து டிரான்ஸ்பர் பண்றதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு.
நோ சார், முதல்ல அவன் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்து ஆறு நாள் தான் ஆகுது. ரெண்டாவது, எலெக்ஷனுக்கு முன்னாடி டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய லிஸ்ட்டை நிறுத்தி வச்சிட்டாங்க. அதுல இவன் பேர் இல்ல. அது மட்டும் இல்ல, எலெக்ஷன் நடக்கிற ஊர் அவனுடையதா இருந்தா பரவாயில்ல, அதுலயும் சிக்கல் இருக்கு. இது போதாதுன்னு மக்கள் சக்தி ஒன்னும் பண்ண முடியல சார்.
என்னையா சொன்ன? மக்கள் சக்தியா? நிறுத்தியா? இந்த ஜனநாயகங்கிறதே மக்கள் எங்களை அதிகாரம் பண்றதுக்கு இல்ல, நாங்க அவங்கள அதிகாரம் பண்றதுக்காகத்தான். அப்புறம் அவனுக்கு மக்கள் சக்தியா? அதுவும் எங்க கட்சிக்காரங்களா? அது ஒண்ணு போதியா அவனை தற்காலிகமா இங்கிருந்து தூக்கிறதுக்கு?
ஒரு இடைத்தேர்தல் நடக்கிற இடத்துல ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிற ஒரு போலீஸ்காரனை அந்த தேர்தல்ல அவன் ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் செயல்படுவான்னு புரிய வைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. நாளைக்கே நீ டிஜிபிக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பணும். ரிப்போர்ட் கிடைச்ச மறுநாளே தேர்தல் நடைமுறை சட்டத்தை வச்சே அவனை இங்கிருந்து காலி பண்ணிடலாம். இது ரத்தம் இல்லாத ஒரு யுத்தம். இதனால யாருக்கும் பாதிப்பு வராது. ஆனா அதுக்கு முன்னாடி லிட்டில் ஜான் அவன் கையில சிக்கக்கூடாது. இந்த கேஸு கோர்ட்டுக்கும் போகக்கூடாது. கமிஷனர், அது உன்னோட பொறுப்பு. அதுக்கு முன்னாடி அந்த இன்ஸ்பெக்டர் நீங்க கூப்பிடணும். கூப்பிட்டே ஆகணும். இதுல எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது.
Okay sir.
நாளைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாருக்கும் முக்கியமான நாள். ஷாஜி, உன் தருதல தம்பியை நாளைக்கு யாருக்கிட்டையும் வம்புக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி வை.
ம். அவனை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். எம்பி ஐயா, என்னமா உங்கள் மூளை வேலை செய்யுது. வயசு கூட கூட அறிவும் கூடிக்கிட்டே இருக்க. சும்மா இல்லைங்கய்யா, எல்லாரும் உங்களை அரசியல் சாணக்கியன்னு சொல்கிறது சரியா இருக்கு.
<laughs> டேய் அண்ணாச்சி.